அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு செலிப்ரிட்டிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இந்த மக்கள் எங்கே ஓடி போய் ஒளியிறாங்கன்னு தெரியாது. செலிப்ரிட்டிக்கு வந்துச்சுன்னா ஒரு பிரச்சனை, ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி, அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு நிகழ்வு ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அவங்கள விசாரிக்கிறதுக்கு மக்களுக்கு முடியாது. ஆனால் செலிப்ரிட்டி மூலியமாக சில மனிதர்கள், அதான் ஒரு பாடகி சொன்னாங்க, செலிப்ரிட்டி இருந்து என்ன பிரயோஜனம், எங்களுக்குன்னு வந்து ஏதாவது பண்ணீங்களா, ஏதாவது செஞ்சீங்களா, இப்போ வந்து பேட்டி எடுக்கிறீங்களே, அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு பாடகி சமீபமாக நல்லா மீடியாக்காரங்களே நல்லா சூப்பராக பேசினாங்க. அந்த மாதிரி ஒரு பெண்மணி அவங்க பேசுனது உண்மைதான், 100% உண்மை. ஏன்னா இப்போ வர செலிப்ரிட்டி கேமரா தூக்கிட்டு வரவங்க, எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்பொழுது எங்கே ஓடி போய் ஒளியுறீங்க? எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அப்பயும் வந்து என் குடும்பத்தில் வந்து நிற்பீங்களா? எனக்குன்னு இந்த ஹெல்ப் பண்ணுவீங்களா? அந்த நிமிஷம் கூட கேமராவை வச்சுக்கிட்டு அந்த உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. மனிதர்கள்லாம் எவ்வளோ கேவலமாக இருக்காங்க பாருங்க. பணத்துக்காக கேவலம். இந்த பணத்துக்காக இம்மையிலேயே இவ்வளோ கஷ்டப்பட்டு இம்மையிலேயே விட்டுட்டு போகிற இந்த பணத்துக்காக ஒரு மனிதர் கேமராவை தூக்கிக்கிட்டு அந்த செலிப்ரிட்டி போய் காப்பாற்றுறதுக்கு தான் போனாங்க. போனவன் என்ன பண்ணணும்? காப்பாற்றணும். அதை விட்டுட்டு கேமரா அப்படியே ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போனவங்களையும் நின்று ஃபோட்டோவை பிடிச்சி அவங்க ஃபேஸு அந்த உயிர் வந்து என்ன இரு கொஞ்சம் ஒரு நிமிஷம் இரு, அதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன்னு சொல்லுமா? அந்த வலி வேதனையில் அவங்க இருக்கும் பொழுது ஒரு 5 செகண்டு மனிதருடைய எண்ணமெல்லாம் எவ்வளவு கேவலமாக இருக்குது பாருங்க. ஏன் அந்த அளவு பணம் வந்து கண்ணை மறைச்சிருச்சு, மனிதாபிமானம்ங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. செலிப்ரிட்டி ஒரு நடிகையை பற்றி பேச வந்துடுறீங்க. ஒருத்தவங்களுக்கு உங்களை பிடிக்கலன்னா அவங்கள கடைசி வரைக்கும் தரமட்டமாக ஆக்கி விட்டுருவீங்க. நயன்தாராவை தூக்கி வச்சு பேசின வாயி இப்போ எல்லா மக்களும் நயன்தாராவுக்கு எதிராக போயிடுச்சு. அதுதான் மனிதருடைய கேவலமான புத்தி. மக்களுக்கு பிடிச்சா நல்லவங்க, மக்களுக்கு பிடிக்காட்டி கெட்டவங்க. மக்களே கெட்ட பேரை ஆக்கி விட்டுருவாங்க. அந்த நயன்தாராவுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் போய் நிற்பீங்களா? அவங்க ஊரில் ஏதாவது ப்ராப்ளம் நடக்குது, நீங்கள் போய் நிற்பீங்களா?
நிற்க மாட்டீங்க. ஆனால் அவங்க ஏதாவது ஸ்டேஜில் ஒரு வேஷம் ஒரு விஷயம் பண்ணிட்டாங்கன்னா பெரிய இஷ்யூ. பாலஸ்தீனத்தில் நடக்கிறதெல்லாம் இஷ்யூ கிடையாது உங்களுக்கு. நயன்தாரா ஸ்டேஜில் அந்த பொண்ணை பார்க்கல, மீனாவை பார்க்கல. பெருமை என்கிறது எல்லா நடிகர்களுக்குமே இருக்கு. மீனாக்கும் இருக்கு, நயன்தாராக்கும் இருக்கு. அந்த ஆர்த்தி அது நடுவில் கேமரா பார்க்கும்போது ஒரு மனிதரை சாரியை சரி பண்ண சொல்லுது. அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி பப்ளிக்கில் சாரி கொஞ்சம் கசங்கி இருந்தால் தான் என்ன அழகு குறைஞ்சிருமா? அந்த இடத்துலையே மீடியா பார்க்கும் பொழுது ஒருத்தவங்க உங்களை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சும் ஒரு மனிதர் இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காட்டுறாங்க, அது உங்கள் கண்ணுக்கு தெரியல. ஆனால் மீனாவை பார்க்கல நயன்தாரா, அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுதுன்னா அப்போ உங்களுடைய புத்தி கேவலமான புத்தி. நயன்தாராவை கெட்ட பேச்சு ஆக்கணும். அவங்க சைலண்டாக இருக்காங்கன்னா அவங்க மனசில் என்ன இருக்கோ? எல்லா மனிதரும் எல்லா நேரத்துலையும் சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன் விஷால் இப்போ ஸ்டேஜுக்கு வந்தார், அவருக்கு உடம்பு சரியில்லை, அந்த நேரத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? நயன்தாராக்கு என்ன பிரச்சனையோ? அவங்கவுங்க குடும்பத்தில் போய் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா போய் கேட்குறீங்களா? அவங்கள திட்டுறதுக்கு மட்டும் வாய் வருது. திட்டுற வாய் அவங்க இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருக்கும் பொழுது போய் ஹெல்ப் பண்ணணும். நல்லா மீடியாக்காரங்களை நல்லா ஒரு பெண்மணி வெளுத்து வாங்கினான். எனக்குன்னு இப்போ சூசைட் பண்ணியிருக்கேன்னு இப்படி உடியாடுறீங்களே ஃபோட்டோவை தூக்கிக்கிட்டு, எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தப்போ எங்கே போனீங்க? இனிமே பிரச்சனை வரும்பொழுது இந்த மாதிரி வந்து நிற்பீங்களா அப்படின்னு அது அந்த பெண்மணி நல்லா மூஞ்சில் அடித்த மாதிரி கேட்குறான். அதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? இந்த மாதிரி கேமரா தூக்கிக்கிட்டு எந்த நிலமையில மனிதர்கள்னா கொஞ்சமாவது இரக்கம் வேணும். இரக்கம் இல்லை. இத்தனை பேர் 56,000 பேர் அல்ஹம்துலில்லாஹ் என் வீடியோ பார்த்துருக்கீங்க. ஒருத்தராவது எனக்கு சூப்பர் thanks போடணுன்ற எண்ணம் இருந்துச்சா? எங்கே நான் முன்னேறிடுவேன், காசு சம்பாரிச்சிடுவேன், 10 பேருக்கு ஏழை செஞ்சால் எனக்கு நன்மை வந்துடும். நல்ல எண்ணம் உங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நானும் பல வீடியோவில் எனக்கு போடாட்டியும் பரவாயில்ல, மற்ற மனிதர்களுக்கு சூப்பர் thanks போடுங்கன்ற. உங்கள் ஆதாயம் என்னவோ, உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லான தேவையோ, உங்களுக்கு இந்த ஊர் பலா கழுவுற விஷயத்த சொன்னாக்கா நல்லா இன்ட்ரெஸ்டாக காதை நல்லா தீட்டி இன்ட்ரெஸ்டாக கேட்டுட்டு அவங்களுக்கு போடுவீங்க. உங்கள் நன்மைக்கு. நீங்கள் நரகத்துக்கு போகக்கூடாது. இஸ்லாம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
இஸ்லாத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் கேட்கும் பொழுது மறுமையில் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து சொல்ல வரலன்னு சொன்னாக்கா, இப்படி ஒரு ஆள் வந்தாங்க நான் தான் கேட்கலண்டா அது உங்களுடைய மிஸ்டேக், வந்தும் நான் கவனிக்கலண்டா அது உங்களுடைய மிஸ்டேக். வந்து சில மனிதர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என் வீடியோ பார்க்குற மனிதர்கள் ஸ்டார்டிங்கில் நான் என்னதுக்கு நான் இந்த வீடியோ போட்டனோ, என்னால் ஒரு மனிதர் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ரெடியாகி மாற்று மதத்திலிருந்து முஸ்லீம் ஆயிட்டாங்க. ஒரு மனிதர், ஒரு ஆண்மகன் முஸ்லீம் ஆகி அல்ஹம்துலில்லாஹ் இப்போ அவர் என்ன தேவைக்காக இஸ்லாத்துக்கு வந்தாரோ அந்த தேவையை அவர் திருமணம் பண்ணி அந்த வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் ஈமானோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. நான் எந்த நோக்கத்துக்காக வந்தனோ அது நடந்துருச்சு. இருந்தாலும் ஒருத்தர் திருந்தினா போதுமா? தெரியாத மக்களுக்கு புரிய வைக்கிறேன். எவ்வளவோ மனிதர்கள் இஸ்லாம் மார்க்கம் பிடிச்சிருக்கு, நான் வரணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் ஊர் வாய்க்கு பயப்படுறேன். ஊர் வந்து உங்களுக்கு செய்ய போதா? இல்லை உலகம் வந்து உங்களுக்கு செய்ய போதா? உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா வந்து நிற்க போதா? செலிபிரிட்டிக்கே இந்த நிலமைன்னா நீங்கள்லாம் உங்க உங்க குடும்பத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னா அக்கம் பக்கமே கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் ஏன் ஊர் வாய்க்கு பயப்படுறீங்க? இப்போ எனக்கு பிரச்சனைண்டா என் குடும்ப விஷயத்த நான் தான் டீல் பண்ணணும், நான் தான் பண்ணணும். உறவுக்காரங்க பேச வருவாங்க, ஆனால் ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்க. இறைவன் தான் பண்ணுவான். எந்த நிலைமையிலையும் உயிர் போகிற நிலைமையிலையும் இறைவன் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான். இந்த மனிதர்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு காசு எப்படி சம்பாதிக்கலான்ற மோட்டிவேட் அதில் தான் இருக்கிறது. ஒரு மனிதருக்கு நல்ல விஷயத்த சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவங்கள ஏற்றி விடுற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கலகம் பண்ணிக்கிட்டு கமெண்ட் போடுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசுல ஈரம் ஏதாவது இருக்கா? நீங்க தான் வழிகெட்டு போயிட்டீங்க. நேர்வழி பெறணும்னு அல்லாஹ் நாடுனா உங்களை பெற வைப்பான். முஸ்லீமா இருக்கிறவங்கள அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கும் பொழுது எவ்வளவு பேச்சு பேசுறீங்க. இல்லை செலிப்ரிட்டினா என்னன்னு கேட்குறேன். செலிப்ரிட்டி இங்கே பார்க்காமலா செலிப்ரிட்டின்னு வந்துடுது. இந்த இப்போ நானும் தான் இருக்கேன், என்ன மாதிரி ஒரு மனிதர். இப்போ நானும் நிஷா ரேஞ்சுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இருந்தா என்ன என் பின்னாடியும் வரதான் செய்வீங்க. இப்போ நான் யாருன்னே உங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி தான் நிஷாவும் யாருன்னு தெரியாம தான் உலகத்துக்கு அறிமுகமானாங்க. கேலி கிண்டல் கூத்து அப்படின்ட்டு நீங்கள் அந்த விஷயத்துல இன்வால்வ் ஆனதுனால டிவியை 24 ஹவர்ஸும் பார்க்கறதுனால அவங்க செலிப்ரிட்டி ஆயிட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு நிஷாக்கு இப்போ நீங்கள் வரீங்களே, இப்போ வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்களே, நான் உங்களுக்கு நல்ல விஷயத்தை தான் நான் சொன்னேன். இதில் எனக்கு தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. நல்ல விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன். அதை கேட்டால் நன்மையாக இருப்பாங்க, நல்ல விதமாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு மனிதர் சொல்கிறாரு, சொன்னதுமே நன்மை வந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னதுமே நன்மை வந்துடாது, அது செயல்படுத்தினா தான் நன்மை வரும். அவங்களுக்கு உண்மை நிலவரத்தை புரிய வச்சேன், அல்ஹம்துலில்லாஹ், அது போதும். அது புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காததும் அவங்களுடைய இஷ்டம். இஸ்லாம்னா என்ன அப்படின்னு தான் அவங்களுக்கு நான் புரிய வச்சேன். புரியுதா? மற்றபடி அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக நான் போய் ஹெல்ப் பண்ணுவேன். இன்னும் மற்ற மனிதர்கள் பேசுகிற இப்போ ஜால்ரா போடுறீங்களே, இப்போ பண்ணுவீங்களா நீங்கள்? நிஷாக்கு ஒரு குடும்ப பிரச்சனை வந்துடுது, அவங்க கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்துடுது, நீங்கள் போவீங்களா? கேமரா எடுத்துகிட்டு போவீங்க. நிஷாவுக்கும் கணவருக்கும் சண்டை, என்ன பிரச்சனை ஏதோ என்றே தெரியவில்லை, தெரியாமலே மூக்க நுழைப்பீங்க. இதுக்கு தான் மீடியா, செலிப்ரிட்டி, யாருக்கு என்ன பிரச்சனை நடக்குமோ உடனே அதை ஆராயிறது. இது அசிங்கமான ஒரு செயல். அவங்களுக்கு ஆபத்தில் இருக்கும்போது போய் மீடியா நில்லுங்க, அதுதான் நல்ல செயல். அவங்க கஷ்டத்தில் இருக்கும் பொழுது போய் என்ன ஏதுன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு எப்போ துன்பம் வருதோ, எப்போ வெளிப்படையாக ஒரு பிரச்சனையை டீல் பண்ணுறாங்களோ அப்போ அவங்கள போட்டு இன்னும் சருக செய்கிறது. இது கேவலமான புத்தி. தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சுட்டு அவங்க வீட்டில் போய் என்ன ஏதுன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்கல்ல. அப்புறம் என்ன இப்போ சப்போர்ட்டுக்கு வரீங்க? நான் நிஷா மேடத்தை முஸ்லீம், அவங்க ஹராமான தொழில் செஞ்சதுனால நான் சொன்னேன். அவங்க போய் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லணும். ஒவ்வொருத்தவங்களும் சொல்லி தான் ஆகணும். அவங்க இங்கே இம்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயம் செஞ்சு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பா அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்லியிருக்கேன். அவங்க திருந்தினா திருந்துறாங்க, திருந்தாட்டி அல்லாட்ட போய் பதில் சொல்லிட்டு போறாங்க, அவ்வளோதான். வரீங்க அப்படியே சப்போர்ட்டுக்கு வரீங்களே, அதான் இந்த சப்போர்ட்டு. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா போய் நிற்பீங்களா? அதுதான் நான் கேட்குறேன். நீங்கள் பேசுகிறதான் அடுத்தவங்க கதை. நான் உண்மையாக அந்த மனிதருக்கு புரிய வைக்கிறேன், அவ்வளோதான். உங்களை மாதிரி அவங்கள இன்சல்ட் படுத்திக்கிட்டு, அசிங்கப்படுத்திக்கிட்டு, கேவலப்படுத்திக்கிட்டு அப்படி இல்லை. நான் நீங்கள் செய்கிற தொழில் ஹராம், இதெல்லாம் நல்லா தடுத்த விஷயம். அதனால் இதை நீங்கள் செய்கிறதுலேருந்து தவிர்த்துக்கோங்க. அழகிய முறையில் நான் உபதேசம் சொல்லிகிட்ருக்கேன். அதை அவங்க கேட்டால் கேட்கட்டும், கேட்காட்டி ஸ்கிப் பண்ணிட்டு போகட்டும், அவ்வளோதான். வேற என்ன பண்ணுறது? அல்லாட்ட போய் பதில் சொல்லணும்.
ஒரு மனசார ஒரு 10 ரூபா 20 ரூபா சூப்பர் thanks போட முடியாத நீங்க எல்லாம், எனக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி யூடியூப் கொடுத்த ஒரு ஆஃபரு. பெண்மணி யாரு அப்படியே கவர்ச்சியோட மேக்கப்போட உங்களுக்கு அப்படியே இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி பேசுனா போடுவீங்க. மார்க்கம் சம்பந்தப்பட்ட பிள்ளைங்க ஒரு நன்மைக்காகன்னு சொல்லியிருக்கும் பொழுதே போடுறதுக்கு மனசு இல்லாத நீங்க கமெண்டை மட்டும் போடுறதுக்கு வந்துடுறீங்க. இதுவே உங்களுக்கு அசிங்கமா இல்லை? அப்ப மனசு இல்லாத நீங்க எல்லாம் எதுக்கு நீங்க மத்தவங்களை பத்தி பேசுறீங்க? சரி, அவங்க மத்தவங்கன்னா அப்ப நான் யாரு? நானும் மத்தவங்க தானே, உங்க வீட்டு சொந்தக்காரங்களா நானு? என்னைய மட்டும் பேசுறீங்க, உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க. ஒருத்தவங்க ஓவரா நீ பண்றம்மா, என்ன ஓவரா பண்ற? மார்க்க விஷயம் பேசும்பொழுது உங்களுக்கு ஓவரா பண்ற மாதிரி அர்த்தமா? உண்மையை சொன்னா உடம்பு எரிய தான் சார் செய்யும். சில மனிதருக்கு உண்மையை சொன்னா உடம்பு எரியும். அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுல என்ன உங்களுக்கு ஓவர்? என்ன சூப்பர் thanks போடாத நீங்க எல்லாம் கமெண்டும் போடாதீங்க. அந்த தகுதியும் உங்களுக்கு கிடையாது. எனக்கு தான் போடலன்னா மற்றவங்களுக்காவது போடுங்க. இந்த நோன்பு டயத்துல கூட உங்களுக்கு போடுறதுக்கு மனசு வரமாட்டேங்குது. நீங்கெல்லாம் கமெண்ட் போட வந்துட்டீங்க. கொஞ்சமாவது திங்க் பண்ணுங்க. யூடியூப் எதுக்கு கொடுத்துருக்கு? வீடியோ எவ்வளவோ வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, மாஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ்னு வருது. அந்த மாதிரி போடுறவங்க கூட ஒரு 5 பைசா 10 பைசா கூட போட மாட்டேங்கிறாங்க. இது போடுறதுக்கு சொல்லலை நான். ஆனால் மனசு எவ்வளோ இறுக்கமாக இருக்கு பாருங்க. காசை சேர்த்து பிடிச்சி வச்சுக்கோங்க நல்லா இறுக்கி, யாருக்கும் கொடுக்காம. நீங்கள் மட்டும் வாழுங்க, நீங்கள் மட்டும் நல்லா சாப்பிடுங்க, நீங்கள் மட்டும் நல்லா இருங்க. மற்றவங்களுக்கு கொடுத்துறாதீங்க, தர்மமெல்லாம் கொடுத்துறாதீங்க, அது பெரிய நன்மை, அதெல்லாம் கொடுத்துறாதீங்க. ஆனால் பாவமான காரியம் என்ன? மற்றவங்களை திட்டுறது, மற்றவங்களுக்கு பேட் கமெண்ட் போடுறது, மற்றவங்க பிரச்சனையை ஆராயிறது, அதை மட்டும் நல்லா பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா உங்களை டாப்பில் வச்சுருப்பான். ஓகே, நல்லா தான் உங்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும்.